செகாஞ்சி பேசுகின்றேன். இன்று பேச இருக்கும் தலைப்பு, கற்றதையே கைவிடு நீ. கற்றதையே கைவிடுவா? கற்றதை கைவிட்டால் எப்படி என்னால் இந்த வாழ்க்கையில் செயல்பட முடியும்? கற்றதை கைவிடு என்றால் நீங்கள் கற்ற வெளி ஞான விஷயங்களை உங்களை ஆளுமைப்படுத்த விடாமல் தவிர்ப்பதுதான். அந்த முறைக்கு தான் கற்றதை கைவிட வேண்டுமென்று ஆன்மீகத்தில் சொல்கின்றார்கள். நீ கற்கும் விஷயங்களெல்லாம் ஆணவ மனதில் பதிந்து அந்த பதிவுகள் உன்னை ஆளுமைப்படுத்துகின்றன, உன்னை அடிமைப்படுத்துகின்றன. ஆணவ மனம் உன்னை சேவகனாக ஆக்கி உன் வாழ்க்கையை அல்லாட விட்டு வைத்து கொண்டிருக்கின்றன. அந்த மனிதன் அந்த தாழ்ந்த நிலையிலிருந்து உயிர் தெழுவதற்காகத்தான் கற்றதையே கைவிடு என்ற ஞான உத்தியை ஞானமடைந்த ஞானிகள் வழங்கியிருக்கின்றார்கள். நாம் கற்றுக்கொண்ட விஷயங்களை கைவிட்டால் எப்படி என் வாழ்வில் செயல்பட முடியும்? கற்றலை கைவிடுதல் என்ற முறை என்னவென்றால், நீங்கள் கற்றறிந்த விஷயங்கள் ஆழ்மனதில் பதிந்துள்ளதல்லவா, ஆணவ மனதில் பதிந்துள்ளதல்லவா, அந்த விஷயங்கள் உங்களை ஆளுமைப்படுத்தக்கூடாது. அந்த விஷயங்கள் இரண்டாம் நிலைப்படுத்த வேண்டும். அதற்குத்தான் இந்த தியான முறைகள் உங்களுக்கு உதவுகின்றன. நீ உனது உயிர்த்தன்மையாகிய ஆத்மாவின் குரல் கேட்டு உன் ஆணவ மனதை சேவகனாக பயன்படுத்தி இந்த உலகில் செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால்தான் நீ அந்தந்த நிமிடத்தில் நிகழ்காலத்தில் எதிர்வினையற்று ஏற்கும் மனப்பான்மையுடன் செயல்படுவாய். இதற்காகத்தான் கற்றதையே கைவிடு என்று சொல்கின்றார்கள். ஒரு சைனாவில் உள்ள புத்த மடத்தில் நடந்த ஒரு கதையை சொல்கின்றேன். ஒருவன் அந்த மடத்திற்கு சென்று அங்கிருக்கும் குருவிடம், ஐயா, நான் உண்மையை அறிய விரும்புகின்றேன் என்று கூறுகின்றான். அந்த குரு அவனை ஏற இறங்க பார்த்து, உண்மையை அறிய வேண்டுமென்றால் நீ உன் வாழ்க்கையை பணயம் ஏற்க வேண்டும், உன் வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும், உன்னால் முடியுமா என்று கேட்கின்றார். அவன், முடியும், எனக்கு ஏதாவது ஒரு ஞான யுக்தியை வழங்குங்கள், நான் உண்மையை அறிய ஆசைப்படுகின்றேன் என்று அந்த சீடன் கூறுகின்றான். அந்த குரு, இந்த மடத்தில் 500 சீடர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு தினமும் அரிசியை அரைக்கும் வேலை ஒன்று உள்ளது, அந்த வேலையை நீ தினமும் செய்து வா, நான் உன்னை கூப்பிடும் வரை அந்த வேலையை நீ செவ்வனே செய் என்று அந்த குரு கூறுகின்றார். அந்த சீடனும் சரி என்று அந்த அரிசி அரைக்கும் இடத்திற்கு சென்று தினமும் மடத்தில் உள்ள 500 நபருக்கு அரிசியை அரைத்து கொடுக்கும் பணியை ஏற்று அங்கேயே உறக்கம் வந்தால் உறங்கி அந்த வேலையை செவ்வனே செய்து வருகின்றான். ஒரு நாள் குரு தனக்கு வயதாகிவிட்டதால் தனக்கு பிறகு இந்த மடத்தை நடத்துவதற்கு ஒரு குரு தேவை, அடுத்த வாரிசு தேவை என்று அறிவித்துவிட்டு, நீங்கள் கற்ற இதுவரை உணர்ந்த விஷயங்களை இந்த கரும்பலகையில் எழுதி செல்லுங்கள். யார் வழியாக வரும் அந்த விஷயங்கள் என்னை உயிர்த்தெழ செய்கின்றதோ, என்னை தொந்தரவு செய்கின்றதோ, அப்படிப்பட்ட ஒருவரை இந்த மடத்தின் தலைவராக்குகிறேன் என்று குரு கூறுகிறார். இந்த மடத்தில் உள்ள அனைவரும் பரபரப்பாகின்றனர். அந்த மடத்தில் உள்ள அதிகம் கற்ற ஒரு சீடன் அந்த கரும்பலகையில், மனம் ஒரு கண்ணாடி போன்றது, அதில் தூசு என்ற மாயை பயந்துள்ளது, அதில் தியானித்து அதனை கடந்தால் நாம் ஞானத்தில் உயரலாம் என்று எழுதி வைக்கின்றார். குரு அதனை பார்க்கின்றார். யார் இதனை எழுதியது, இதை அழியுங்கள் என்று சத்தம் போடுகிறார். மடத்தில் உள்ள நபர்கள் இந்த மடத்திலேயே அதிக விஷய ஞானமுள்ள ஒருவர், அவரையே குரு சத்தம் போடுகிறார், ஏற்றுக்கொள்ளவில்லை, அடுத்த வாரிசாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர்களாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். இரு சீடர்கள் அந்த மாவு அரைக்கும் வேலையை பார்த்து கொண்டிருக்கும் அந்த சீடனை அவர்கள் பெரிய ஆளாக ஒரு நபராகவே அங்கு இருப்பவர்கள் மதிப்பதே இல்லை. அந்த மாவு அரைக்கும் இடத்தில் இரு சீடர்கள் குரு நமக்கு வைத்த போட்டியை பற்றி பேசி கொண்டிருக்கின்றார்கள். அந்த கரும்பலகையில் எழுதிய விஷயத்தை பற்றி பேசி கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது அந்த மாவு அரைக்கும் சீடன் இதனை கேட்டு சிரிக்கின்றான். ஏன் சிரிக்கின்றாய் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். அவர்கள் எழுதியது அந்த உரை தவறுதான், அதனால்தான் குரு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படியென்றால் நீ சொல்லேன், நீ ஏதாவது கரும்பலகை எழுத வேண்டுமல்ல, எழுது என்றவுடன் சரி எழுதுகிறேன் என்று அந்த கரும்பலகையில் அந்த மாவு அரைக்கும் சீடன் எழுதுகின்றான். மனம் ஒரு மாயை, அந்த மாயையை தியானம் என்ற சூட்சும ஞான யுக்தியால் அப்புறப்படுத்தி மனிதனுக்குள்ள ஞானத்தை உயிர்த்தெழச் செய்ய முடியும் என்று அந்த கரும்பலகையில் எழுதுகின்றார். இந்த கரும்பலகையை குரு பார்த்து யார் இதனை எழுதியது என்று உணர்ந்து தனியாக அந்த மாவுரைக்கும் சீடனிடம் சென்று, நீ எதற்காக வந்தாயோ அந்த நிலைக்கு நீ உயர்ந்து விட்டாய், ஆனால் நீ இந்த மடத்தில் இருக்காதே, வெளியே சென்று விடு, நீ உனது மலர் மலர்ந்து வாசனையை வீச ஆரம்பித்து விட்டது. நீ எங்கு சென்றாலும் உன்னை நோக்கி மக்கள் படையெடுத்து வருவார்கள். அவர்களுக்கு நீ ஞான உத்திகளை வழங்கி விடுவாய். ஆகையால் இங்கு இருக்காதே. இங்கிருக்கும் கற்றறிந்த சீடர்கள், ஞான விஷயமுள்ள சீடர்கள் உன்னை குருவாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், உன்னை கொன்று விடுவார்கள் என்று சொல்லி அந்த மாவரைக்கும் சீடனை அந்த குரு வெளியே அனுப்பிவிடுகின்றார். உலகில் கற்றறிந்தவர்கள் தான் என்ற ஆணவத்தில் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அந்த மாவரைக்கு சீடன் செயலில் கரைந்து விட்டான், செயலாகவே மூழ்கிவிட்டான். அவன் அவனுடைய கடமையை செவ்வனே செய்துவிட்டான். கடமையை செய், பலனை எதிர்பாராமல் கடமையை செய் என்ற உத்திக்கு ஏற்ப அவன் செயலாக மாறிவிட்டான். அப்படி மாறியதால் அவன் மனதில் உள்ள, அவன் ஆழ் மனதில் உள்ள விஷயங்கள் கரைந்து அவன் சுத்தமாகிவிட்டான், அவன் தூய்மையாகிவிட்டான். அவன் ஆழ் மனதில் பதிந்துள்ள விஷய ஞானங்கள் இரண்டாம் நிலைக்கு சென்று விட்டன. அவனது உயிர்த்தன்மை உயிர்த்தெழுந்து அவனை செம்மையாக வழிநடத்த ஆரம்பித்து விட்டது. இதை உணர்ந்த ஒருவர்தான், இதை உணர்ந்த அந்த குரு, நீ இங்கிருக்காதே, வெளியில் சென்று விடு. இங்கிருக்கும் விஷய ஞானம் உள்ள சீடர்கள் உன்னை குருவாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த உலகமே அப்படித்தான். ஞானமுணர்ந்த ஞானிகளை ஏற்றுக்கொள்வதே இல்லை. ஏன் இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள்? இயேசுவின் இருப்பு நிலை, இயேசுவினுடைய பிரசன்ட் அந்த ஆணவக்காரர்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவாகி போனது. சர்ச்சுகளில் வட்டிக்கு பணம் இடுவதும் வியாபார ஸ்தலமாகவும் ஆக்கியதால் தான் சாட்டையை எடுத்து இயேசுபிரான் அப்படி செய்யும் நபர்களை சாட்டையால் அடித்து விரட்டியிருக்கின்றார். இறைவன் வாழும் இடமாகிய இந்த சர்ச்சுகளில் வியாபாரத்தையும் உருவாக்காதீர்கள் என்று விரட்டியிருக்கின்றார். ஆணவமிக்க அந்த மக்கள் இயேசு மீது கடும் கோபம் கொண்டிருக்கின்றார்கள். இயேசு யூத மதத்தில் உள்ள பழமையான கருத்துக்களை எல்லாம் எதிர்த்து புதிய ஞான உத்திகளை வழங்க ஆரம்பித்ததால் தான் அங்குள்ள ஆணவமிக்க மக்கள் இயேசுவை எதிரியாக பார்க்க ஆரம்பித்து விட்டனர். அப்பாவியான இயேசுபிரானை கொன்றுவிட தீர்மானித்து விட்டார்கள். அவரை அந்நாட்டு மன்னர் முன் அழைத்து செல்கின்றார்கள். அவரை அவர் தோளில் சிலுவையை ஏற்றி அடித்து துன்புறுத்தி மன்னனிடம் அழைத்து செல்கின்றார்கள். சராசரி மனிதனாக இருந்தால் ஏன் அடிக்கின்றீர்கள், எதற்காக அடிக்கின்றீர்கள் என்று மறுதளித்திருப்பார்கள். ஆனால் இயேசு அத்தனையும் ஏற்கும் மனப்பான்மையுடன் ஏற்றுக்கொண்டார். ஆனால் தண்டனை அளிக்க வேண்டிய மன்னன் இயேசுவின் முகத்தை பார்க்கின்றார். அவருடைய மாசு மறுவில்லாத அவர் கண்களை பார்க்கின்றார். இவர் மரண தண்டனைக்கு உரித்தவர் அல்ல, இவர் அப்பாவி, இவருக்கு மன்னித்து வழங்கிவிடலாம் என்று முடிவெடுத்து ஒரு தண்டனைக்கின் தீர்ப்பு வழங்கும் பொழுது மன்னிப்பு வழங்கும் உரிமை மன்னருக்கு உண்டு. அந்த வகையில் இவரை மன்னித்து விடலாம் என்று முடிவெடுத்து செயல்பட ஆரம்பித்திருக்கின்றார். ஆனால் அன்று அங்கு அந்த சபையில் தீர்ப்புக்காக காத்திருந்த இன்னும் இரு கொடுங்கோல் குற்றங்களை செய்த இரு நபர்கள் இருந்தார்கள். அந்த இரு நபர்களை மன்னிக்க கூட அங்கு இருந்த மக்கள் தயாராக இருந்தனர். ஆனால் இயேசுவை மன்னிக்க தயாராகவே இல்லை. ஏனென்றால் அவரது இருப்பு நிலை, அவரது மௌன நிலை, அவருடைய உள்ளார்ந்த மொழியை கேட்டு வாழும் அவரது உயர்ந்த ஞான நிலையை அங்கு இருக்கும் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, சகித்து கொள்ள முடியவில்லை. அதனால்தான் இயேசுவை சிலுவையில் அறைந்தே தீர வேண்டும் என்று பிடிவாதமாக அந்த மன்னனிடம் முறையிட்டு கொண்டிருந்தார்கள். வேறு வழி இல்லாமல் சிலுவையில் அறைவதற்கான உத்தரவை அந்த மன்னன் வழங்கினார்.
இந்த உலகில் ஆணவமிக்க மனிதர்கள் இயல்பாக விழித்தெழுந்த ஒருவனை ஏற்றுக்கொள்ள விடுவதில்லை. ஒரு கலகக்காரனை இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது. ஒரு போராளியை இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் இந்த சமுதாயம் விழிப்புணர்வில் மிக மிக தாழ்ந்துள்ளது. அந்த கலகக்காரன், அந்த போராளி, அந்த தன்னை உணர்ந்து தனக்குள் ஒலிக்கும் இறைத்தன்மையின் ஒளிப்படி வாழும் அந்த ஞானமடைந்த ஞானியை இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளாது. ஏனென்றால் அவர்களின் இருப்பு நிலை ஆணவக்காரர்களுக்கு மிக மிக தொந்தரவாக இருக்கும். அதனால்தான் ஞானமடைந்த ஞானிகள் தோன்றும் பொழுதெல்லாம் இந்த உலகில் இப்படிப்பட்ட ஆணவக்காரர்களால் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். மனிதர்களே, நீங்கள் ஆணவ மனதின் குரலை கேட்டு வாழ்ந்தது போதும். உங்களுக்குள் ஒலிக்கும் அந்த குரலை கேளுங்கள். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கொடுக்கும் என்றார் இயேசு. கேளுங்கள் கொடுக்கப்படும் என்றால் அவர் எதனை கேட்க சொன்னார்? பொன் பொருளை கேட்க சொன்னாரா? இல்லை. உனக்குள் ஒலிக்கும் அந்த ஆணவ குரலை கேட்க சொன்னாரா? இல்லை. உன் மனதை கடந்து உள்ளார்ந்த நிலையில் உன் உயிர்த்தன்மையின் குரலை, உன் ஆத்மாவின் குரலை, உனக்குள் ஒலிக்கும் இறைத்தன்மையின் குரலை கேட்டு கேளுங்கள் என்று சொல்கின்றார். ஆனால் ஆணவமிக்க மனிதர்கள் வெளியே கேட்கின்றார்கள். வெளியே அந்த ஒளியை கேட்க துடிக்கின்றார்கள். வெளியே கேட்பது உங்களுடைய ஆணவ மனதின் குரல். அந்த குரலை கேட்டு நீங்கள் இன்னும் இறுக்கமுற்றுதான் இருக்கின்றீர்கள், பரபரப்பாக இருக்கின்றீர்கள், அமைதியை இழந்து இருக்கின்றீர்கள். இதை உணர்ந்துதான் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று ஒரு ஞான உத்தியை இயேசு நமக்கு வழங்கினார். அதை ஆணவமிக்க மனிதர்கள் தவறாக புரிந்து கொண்டனர்.
உள்ளார்ந்து பயணித்தால்தான் மனதின் ஆணவ குரல் இரண்டாம் நிலைப்படுத்தி உனக்குள் ஒலிக்கும் அந்த மெல்லிய ஓசை, அந்த கேளா ஒலி, அந்த சப்தமற்ற சப்தம் உன் காதிற்கு விழும். நீ ஆழ்ந்த மௌனத்திற்கு செல்ல வேண்டும். மௌனத்தின் மௌனத்திற்கு செல்ல வேண்டும். அந்த நிலையில்தான் உனக்குள் ஒலிக்கும் அந்த மெல்லிய சப்தம் காதில் விழும். அதன் உரைப்படி கேட்டு வாழத்தான் இயேசுபிரான் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்றார். அந்த ஒலியை கேட்டு நீங்கள் வாழ்ந்தால் உங்களுக்கு எது தேவையோ இந்த பிரபஞ்சம் வாரி வழங்கும். தட்டுங்கள் திறக்கப்படும் என்றார். எதனை தட்டுவது? அடுத்தவர் வீட்டு வாசல் கதவையா? இல்லை, உங்கள் ஆழ்மனதை தட்டுங்கள். உங்கள் ஆழ்மனதில் பதிந்துள்ள தேவையற்ற எண்ணங்களை தட்டி இரண்டாம் நிலைப்படுத்துங்கள். அப்படி உங்களுடைய ஆழ்மனதில் பதிந்துள்ள ஆணவமிக்க கருத்துக்களை இரண்டாம் நிலைப்படுத்தி உங்களுடைய உயிர்த்தன்மையின் குரலை கேட்பதற்கு திரையாக உள்ள அந்த ஆழ்மனதை தட்டி இரண்டாம் நிலைப்படுத்துங்கள் என்றுதான் இயேசுபிரான் சொல்கின்றார். அடுத்து தேடுங்கள் கிடைக்கும் என்றார். பொதுவாகவே ஞானமடைந்த ஞானி இந்த உலகில் அனைவருமே ஞானமிக்கவர்கள்தான். ஆனால் அதை மறந்து அவர்கள் ஆணவ மனதின் கொள்ளை கேட்டு இறுக்கமுற்று மனபாரத்துடன் இளைப்பாறுதலின்றி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவனிடம் தேடுங்கள் கொடுக்கப்படும் என்றால் அவன் வெளியே தான் தேடுவான். ஏன்? இந்த சமுதாயம் அவனை வெளிப்புறமாக தான் பார்க்க வைத்துவிட்டது. அந்த நபரிடம் தேடுங்கள் கிடைக்கும் என்று சொன்னால் அவன் வெளியே தேட ஆரம்பித்து விடுவான். அப்படிதான் பெரும்பாலான மக்கள் வெளியே தேடி கொண்டிருக்கின்றார்கள். ஆணவமிக்க மனிதனிடம் தேடுங்கள் என்றால் அவனது ஆணவ மனம் முந்திக் கொண்டு அது நான் தேடுகிறேன் என்று முன் வந்து நிற்கும். இந்த நிலையில் உணர்வுடன், உயிர்ப்புடன், கவனிப்புடன் உன் தேடலை கவனித்து செய்து வந்தால் அந்த தேடல் நிற்கும். தேடல் நிற்கும் பொழுது நீ எதை தேடுகின்றாயோ அது உனக்குள் ஞானமாக சித்திக்கும். அதற்காகத்தான் தேடுங்கள் கிடைக்கும் என்றார். உன் ஆணவ மனதை இரண்டாம் நிலைப்படுத்தத்தான் அவர் தேடச் சொல்கின்றார்.
நீ தேடலின் உச்சத்தில் சென்றுவிட்டால் நீ தேடலை நிறுத்தி விடுவாய். நீ எதை தேடுகின்றாயோ அதுவே நீ என்று உணர்ந்து விடுவாய். அந்த நிலையில் உயர்வதற்காகத்தான் தேடுங்கள் கொடுக்கும் என்றார் இயேசுபிரான். கற்றதையே கைவிடு என்றால் இப்பொழுது புரிகிறதல்வா? நீங்கள் கற்றறிந்த விஷயங்கள் உங்களை ஆளுமைப்படுத்தக்கூடாது. ஆனால் அந்த கற்றறிந்த விஷயங்கள் உங்களுக்கு தேவைதான். ஆனால் உங்களை ஆளுமைப்படுத்த விடாமல் அந்த ஆணவ மனம், அந்த ஆணவ மனதில் உள்ள விஷயங்கள், விஷய ஞானங்கள் எப்பொழுது தேவையோ அப்பொழுது அதை பயன்படுத்த தெரிய வேண்டும். அப்படி பயன்படுத்துபவர்கள் தான் ஞானமடைந்த ஞானிகள். ஆகையால் தான் கற்றதையே கைவிடு என்ற ஞான உக்தியை ஞானவான்கள் நமக்கு வழங்கி சென்றுள்ளார்கள். இப்பொழுது புரிகின்றதல்லவா?